நாளை தினம் amitshah நாளை தினம் உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் வந்து தமிழகத்துக்கு வருகை தர இருக்கிறார். இந்த நிலையில எதற்காக வருகிறார், வந்துட்டு போனதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இதனுடைய மொத்த டீட்டெயில் என்னன்றதை நம்ம இந்த வீடியோல பார்ப்போம்.
Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ள பொறுத்த முன்னாடி உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா அவர் ஏன் வராருன்னு சொல்லப்படுகிறதுனா, தமிழகத்தோட தலைமை, அதாவது தமிழகத்தோட மாநில தலைவர் தேர்ந்தெடுக்கிறத பத்தி ஆலோசனை பண்றதுக்கு வராரு அப்படின்னு சொல்றாங்க. வந்துட்டு அதன் பிறகு ரெண்டு மூணு நிகழ்ச்சி வச்சிருக்காரு. துக்ளக் பத்திரிகை ஆசிரியரை போய் சந்திக்க போறாரு. அதன் பிறகு அண்ணாமலை அவர்களை சந்திக்க இருக்கிறாரு. அதன் பிறகு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்க இருக்கிறார். அதன் பிறகு இன்று சம்பவமான திரு அன்புமணி அவர்களையும் சந்திக்க இருக்கிறார். இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகளோட வராரு. இங்க வரதுக்கு முன்னாடியுமே தமிழ்நாட்டை பத்தி பேசிட்டு வர்றாரு. என்ன சொல்றாருன்னா, தொகுதி மறுசீரமைப்பை பத்தி தென் மாவட்ட தென் மாநிலங்களில் இருக்கவங்களுக்கு வந்து புரிதல் இல்லை, அது ஒரு நல்ல திட்டம், அதை வச்சு அரசியல் பண்றாங்க, இதை வச்சு ஊழலை வந்து மூட பாக்குறாங்க, குறிப்பா தமிழகத்துல இருக்கவங்களுக்கு அதை பத்தி யாருக்குமே விவரம் தெரியல அப்படின்லாம் வந்து பேட்டி கொடுத்துட்டு வராரு. இப்ப அந்த அடிப்படையில் நாளைக்கு வராரு அப்படிங்கிற போது தமிழகத்துல இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, பாமக தலைமையிலிருந்து திரு அன்புமணி அவர்கள் வந்து நீக்கி இருக்காங்க அப்படிங்கிறது தான். பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுல அந்த கட்சிக்குள்ளேயே பாமகக்குள்ளேயே ஏற்கனவே முரண்பாடு இருந்துச்சு. ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் பாமக முன்னாள் தலைவர் திரு அன்புமணி அவர்களுக்கும் முரண்பாடு இருந்துச்சு. மேடையில கூட அது வெளிப்பட்டுச்சு. மைக்கெல்லாம் தூக்கி போட்டு அன்புமணி அவர்கள் போனாரு. அந்த அடிப்படையில திருப்பி பாத்தீங்கன்னா இன்னைக்கு திடுக்கிடும் தகவலா வந்து அவர் வந்து பதவியிலிருந்து நீக்கியிருக்காரு. நானே வந்து பதவியில் இனிமே நீடிக்க போறதா அப்படின்னு சொல்லியிருக்காரு. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்வைத்து அதன் நோக்கமாக நான் வந்து செயல்பட இருக்கிறேன், இளைஞர் மத்தியில நான் இறங்கி வேலை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில இன்னும் முக்கியமான விஷயம், இந்த வக்ஃப் திருத்த சட்டத்துக்கு வந்து ராமதாஸ் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அன்புமணி அவர்கள் போய் அதுக்கு வந்து ஆதரவாக ஓட்டு போட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவல்லாம் இருக்கு. இந்த நிலையில பிஜேபியோட கூட்டணி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் நீடிக்குமா, அது கூட ஏடிஎம்கேவோட கூட்டணி அலைன்ஸ் ஆகுமா அப்படின்னு பல்வேறு பேச்சுக்கள் வந்து அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. அந்த அடிப்படையில அதுக்கு சான்றாகவுமே வந்து திரு அண்ணாமலை என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சா தலைமை பொறுப்பு வந்து நீங்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி அவர் தலைமை பதவியிலிருந்து நீக்கப்பட்டார், மாநில தலைவர்லேருந்து நீக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. இப்போ அந்த அடிப்படையில் amitshah அவர்களும் amitshah வை போயிட்டு எடப்பாடி அவர்களும் போய் சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. இப்படி பல்வேறு நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கும் போது நாளை தமிழகத்தில் வருகிறார் amitshah. வந்து ஃபர்ஸ்ட் வந்து தலைமை தலைமையை வந்து மாநில தலைமை தேர்ந்தெடுக்கிறதுக்காக ஒரு ஆலோசனை குழு நடக்க போகுது. அதுல இன்னொரு தகவல் என்ன சொல்றாங்கன்னா, பெரும்பாலும் பேசப்பட்ட தகவல் அடிப்படையில் தமிழக மாநில தலைவராக வந்து நயினார் அவர்களை வந்து தேர்ந்தெடுக்கப்படும் அப்படின்லாம் பல விதமான பேச்சுகள் இருக்க வந்து இன்னொரு தகவல் இன்னைக்கு என்ன வெளியாக இருக்குன்னா, பாஜக தலைமை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த தேர்தலில் வந்து குறைந்தபட்சம் பத்து வருஷமாச்சும் கட்சியில இருந்திருக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த அடிப்படையில அவர் வந்து அந்த தேர்தல் அந்த தேர்தல் விடி அது அடிப்படையில் அவர் வந்து அந்த தலைமை பதவிக்கு வந்து தகுதியானவர்கள்னா அவர் வந்து எட்டு வருஷம் தான் ஆகுது அப்படின்னு இப்படி பல செய்திகள் இருக்க மத்தியில amitshah அவர்கள் வருகிறார். மீண்டும் என்ன நடக்க போகுது? கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகுமா?
பாமக கட்சி வந்து பிஜேபி கூட்டணியில வந்து நீடிக்குமா, இல்லை இந்த பிரச்சனையின் காரணமாக என்ன நடக்கும்? நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, திருப்பி போயிட்டு பாமக கட்சி வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சதுன்னா அன்புமணியை வந்து முழுமையா கட்சியிலேருந்து ராமதாஸ் அவர்கள் நீக்கிடுவாங்க அப்படின்னு பல செய்தி தொகுப்பு, அதாவது பல யூடியூப் சேனல்ல பல பத்திரிகையாளர்கள் பல விதமா பேசிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் amitshah அவர்களின் வருகை தமிழகத்தில் என்னவாக இருக்கும், வந்து போன பிறகு என்னவாக வந்து செயல்பட போகுது, கண்டிப்பா நிறைய பேர் வந்து கூட்டணி உறுதி அப்படிங்கிற பட்சத்துல பேசிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த கூட்டணி உறுதி ஆகுமா, பாஜக பாமக கூட்டணி நீடிக்குமா, புதியதா அது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த அந்த ஏடிஎம்கே பாஜக கூட்டணி வந்து மீண்டும் வந்து அட்டாச் ஆகுமா, திருப்பி அந்த உறவு மேம்படுமா அப்படின்னு பல கேள்விகள் நம் முன் இருக்கிறது. கண்டிப்பா பொறுத்திருந்து பார்ப்போம். amitshah அவர்கள் வந்து ரெண்டு நாள் பயணமா வராரு, வந்து சென்றவன் என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.